الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. கணித்துக்குரிய முசல்லிம்களே, நாம் நேற்று அதான் சம்பந்தப்பட்ட வரலாறை நாம் பார்த்தோம். அதான் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கு என்னென்ன மஷோராக்கள் செய்யப்பட்டது, எதற்காக இந்த அதான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட விஷயம் என்று பார்த்தோம். ஏனென்றால் ஜமாஅத்துடன் தொழுவது என்பது கடமையான ஒரு தொழுகை. அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் மக்களை அழைப்பு விடுவது என்பது அதுவும் கடமையாக விடுகின்றது. அந்த அடிப்படையில் அதான் கடமையாக்கப்பட்டது. அந்த ஹதீஸுடைய பாடங்களை இன்று நாம் படிக்கலாம். அப்துல்லா பின் ஜெயித் ரதியல்லான் அவர்கள், அப்துல்லா பின் ஜெயித் பின் அப்தி ரப்பி ரதியல்லான் அவர்கள் பார்த்த கனவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உண்மைப்படுத்தினார்கள். இதே கனவை தான் உமர் ரதியல்லாஹு அவர்களும் பார்த்து அதை இன்னும் ஒரு பலமான ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பலன்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, முதல் விஷயம், அல்லாஹுடைய மிகப்பெரிய மாபெரும் கிருபை. அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு அறிவிப்பு விடுவதற்காக, தொழுகையை மக்களுக்கு அழைப்பதற்காக அல்லாஹு தஆலா ஒரு திக்ரையே நமக்கு நமக்கு காட்டி தந்திருக்கின்றார். ஏனென்றால் முந்தைய சமுதாயத்துடைய நிலைமை எப்படி இருந்தது? ஒன்று, அவர் சூரை கொண்டு ஊதுவார்கள், ஊதலை கொண்டு அவர் ஊதி அழைப்பார்கள், அல்லது மணி அடித்து அழைப்பார்கள். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா அந்த அழைப்பிடே திக்ராக ஆக்கியிருக்கின்றான். அதில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பற்றி புகழக்கூடிய விஷயங்கள் இங்கு சொல்லப்பட்டது. எப்பொழுது நேரம், தொழுகையுடைய நேரம் வந்துவிடுமோ அதற்கு அந்த அதானை கூறி மக்களுக்கு தொழுவதற்காக அழைப்பது. இரண்டாவது விஷயம், அதான் என்பது எப்படி சொல்லப்பட்டதோ, எப்படி நமக்கு காண்பிக்கப்பட்டதோ அதை முழுமையாக கொண்டு வருவதுதான் அது ஒரு முறையும் மரபும். அதை துண்டு துண்டாக சொல்வதோ அல்லது பாதி அதானை மட்டும் சொல்லி பாதி விடுவது என்பது கிடையாது. மூன்றாவது விஷயம், இந்த அதான் என்பது இது ஒரு இது ஒரு விதமான ஒரு திக்ர், அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ இதை தொடர்ச்சியாக எப்படி சொல்லப்பட்டதோ, கனவில் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனவை அங்கீகரித்தார்களோ அந்த வார்த்தைகளை அப்படியே தொடர்ச்சியாக நாம சொல்ல வேண்டும். ஏனென்றால் குறிப்பாக மார்க்கத்தில் ஒரு குறிப்பிட்ட துவாவை இந்த இதை போலதான் சொல்ல வேண்டும், இபாதத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டதென்றால் அதை நாம் அப்படிதான் சொல்ல வேண்டும். அதற்கு நாம் மாறாக அல்லது அதை விட்டுவிட்டு வேறு முறையில் நாம் அதை நிறைவேற்றினோம் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த ஹதீஸை நாம் அர்பைன் நவவியுடைய விளக்கத்தில் பார்த்தோம். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் கூறாத ஒரு வேலையை ஒரு ஒரு அமலை செய்தார்கள் என்றால் அது நிராகரிக்கப்படும் என்று ஹதீஸை நாம் பார்த்தோம். நான்காவது விஷயம், அல்லாஹு தஆலா இந்த அழைப்பதை ஒரு திக்ராக இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்றான். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதனால தொழுகையுடைய முக்கியத்துவம் தெரியப்படுகின்றது. தொழுகைக்கு அழைப்பதற்கே இவ்வளவு பெரிய ஒரு வார்த்தைகள் சொல்லப்பட்டது என்றால் அந்த தொழுகை எவ்வளவு முக்கியத்துவமாக இருக்கும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். ஐந்தாவது விஷயம், இந்த அதானில் தொழுகை பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா. ஹையால ஸலா என்றால் தொழுகைக்காக வாருங்கள், ஹையாலல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாழுங்கள். அப்போ தொழுகைக்கு வருவது என்பது வெற்றியுடைய ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஒருவன் மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவன் தொழுகை கொண்டு வெற்றி பெறலாம். அன்புக்குரியவர்களே, வெற்றி பெறுவது என்பது என்ன? தான் விரும்பக்கூடிய விஷயத்தை பெறுவதும் தான் பயப்படக்கூடிய மற்றும் அஞ்சக்கூடிய விஷயத்திலிருந்து விலகி தன்னை பாதுகாத்துக் கொள்வதுதான் ஒரு வெற்றி என்று நாம் நினைக்கின்றோம். அப்போ தொழுகையில் இந்த வெற்றி வைக்கப்பட்டுள்ளது. மனிதன் இந்த வெற்றியை எங்கெங்கேயோ தேடுகின்றான். ஆனால் அல்லாஹு தஆலா வெற்றியை உலகம் மற்றும் இம்மை மற்றும் மறுமையுடைய வெற்றி இந்த தொழுகையில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அதனாலதான் அந்த ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்று அழைக்கப்படுகின்றது. ஆறாவது விஷயம், இந்த அதானில் அல்லாஹு தஆலா அந்த கனவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்டி தந்த விஷயத்தில் அதானுடைய ஆரம்பம் பார்க்கும் பொழுதும் சரி தௌஹீதாகவே இருக்கும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மகத்தானவன், அல்லாஹ் பெரிய, அல்லாஹ் அக்பர் மிக உயர்ந்தவன் என்று நாம் தௌஹீதை முழங்குகின்றோம். அவன் தனித்தவன், அவனை விட பெரிதவன் யாரும் இல்லை. அதே போல கடைசியாக முடிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த தொடக்கமும் மற்றும் முடிவின் இரண்டும் தௌஹீதை பற்றி இங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இந்த விஷயத்தில் ஷேக் உசைமின் ரஹிமல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு மனிதன் எப்படி இந்த அதானில் தொடக்கமும் தௌஹீதாக இருந்ததோ முடிவும் தௌஹீதாக இருந்ததோ அதே போல ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அவன் தொடக்கமாக இருக்கும் பொழுது தௌஹீதை அவன் நிலைநாட்ட வேண்டும். அதில் அவன் முயற்சி செய்ய வேண்டும். எதுவரை கடைசி அவனுடைய முடிவு, அவனுடைய மரணம் இந்த தௌஹீதிலே இருக்க வேண்டும். இதை தான் நாம் ஒவ்வொரு ஜுமாவில் கதீப் அவர்கள் ஓதக்கூடிய மூன்று ஆயத்களில் ஒன்று, யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம் அல்லாத நீங்கள் மரணிக்க வேண்டாம், முஸ்லிமாக நீங்கள் மரணியுங்கள். அப்போ கடைசியாக நம்முடைய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமே ஆனால் சொர்க்கவாசிகளாக ஆவோம். அந்த வார்த்தை எப்பொழுது நாம் முழங்க முடியும்? கடைசி நேரத்தில். எப்பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கை முழுமையாக இந்த இந்த கலிமாவில் உறுதியாக இருக்குமே ஆனால் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஏழாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம் அன்புக்குரியவர்களே, கனவு, கனவை அமல்படுத்துவது. மார்க்கத்தில் கனவு சம்பந்தப்பட்ட விஷயம் அமல்படுத்துவது என்பது இங்கு அமல்படுத்தப்பட்டது. ஏனென்றால் அதானுடைய முழு முழுமையான வார்த்தைகள் கனவை கொண்டுதான் இருக்கின்றது. அப்போ மார்க்கத்தில் கனவை கொண்டு அமல்படுத்துவது வந்து இருக்கின்றது. எப்பொழுது எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கின்றார்களோ, எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரை இருக்குமோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இதை அப்ரூவ் செய்வார்களோ அப்பொழுதுதான். ஒரு மனிதன் கனவை கண்டு, இப்ப நம்ம பார்க்கிறோம், இரவுல ஒரு கனவை கண்டேன், ஏதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெரிய பெரிய சம்பவிதங்கள் நடக்க போகின்றது, அதனால இந்த வார்த்தைகளை இவ்வளவு முறை சொல்லுங்க, இந்த பிரிண்ட் அடிச்சு இவ்வளவு மக்களுக்கு கொடுங்க என்ற விஷயங்கள் எல்லாம் வந்து மக்கள் கனவை கண்டு கூறுகின்றார்கள். இது எல்லாம் அமல்படுத்துவோமா என்று பார்க்கும் பொழுது அதற்கு அளவுகோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரிட்டிருக்க வேண்டும். இங்கு அப்துல்லா பின் ஜைத் பின் அப்து ரப்பி சொன்ன கனவை நபி சஹாபாக்கள் உடனடியே எடுத்துக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்த உடனே தான் எடுக்க கொள்ளப்பட்டது. ஆக கனவு என்பது கனவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரித்து இருக்க வேண்டும் அவருடைய வாழ்க்கை. பொதுவாக எட்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, மனிதன் கனவு என்பது ஷேக் உசைமின் ரஹிமல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதன் மூன்று விதமான கனவை அவன் காண்கிறான். ஒன்று அல்லாஹின் புறத்தில் ஏற்படக்கூடிய, அல்லாஹால் ஏற்படக்கூடிய ஒரு உண்மையான கனவு. இரண்டாவது ஹுலும், ஷைத்தானிலிருந்து ஷைத்தானுடைய அவன் ஏற்படுத்தக்கூடிய பயம், அச்சத்தினால் சில விஷயங்கள் ஏற்படுகின்றது, அசம்பாவிதம் பார்க்கக்கூடிய நிலைமை.
மூன்றாவது என்பது, மனிதன் ஒரு விஷயத்தை அவன் அதையே சிந்தித்துக் கொண்டே இருப்பான், காலை முழுவதும் அதிலேயே மும்முரமாக இருப்பான். அதையே சிந்தித்துக் கொண்டு அதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்த நிலைமை இருக்கும் பொழுது, இரவு தூங்கும் பொழுது அதையே அவனுக்கு சிந்தனையாக வரும். ஆக இந்த மூன்று விஷயங்கள் கனவாக இருக்கின்றது. ஒன்று, அல்லாஹின் புறத்தில் சிலருக்கு இது ஏற்படும் என்று இங்கு சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அதான் என்பது இது ஃபர்து கிஃபாயா. ஃபர்து கிஃபாயா என்றால் என்ன? ஒரு சமுதாயத்தில் ஒருவர் செய்துவிட்டால் மற்றவர்கள் மீது பாவம் எழுதப்படாது. நேரம் வந்த பிறகு அதான் கொடுப்பது என்பது முஸ்லிம்களில் யாராவது ஒருவர் செய்வது என்பது அது கடமையானது. ஒருவர் செய்துவிட்டால் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய பாவம் எழுதப்படாது. அதை யாரும் செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த மக்கள் வந்து அது குற்றம் பிடிக்கப்படுவார்கள். இப்போ ஃபர்து கிஃபாயாவாக இருக்கின்றது. அதே போல தொழு இந்த அதான் எப்பொழுது நாம் கொடுப்போம்? நேரம் வந்த பிறகு நாம் கொடுப்போம். நேரத்திற்கு முன்னால் அதான் கொடுப்பது என்பது கிடையாது. ஒருவர் அதான் நேரத்திற்கு முன்னால் கொடுத்து விட்டார் என்றால் அவர் நேரம் வந்த பிறகு திரும்பவும் கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம் அறிய வேண்டும். அதே போல ஒரு மனிதன் முஅத்தினாக நியமனம் செய்யப்படுகின்றார் அல்லது முஅத்தின் அதான் கொடுக்க விரும்புகின்றார் என்றால் அவர் உறக்கத்தோட சப்தமாக அதானை கொடுக்க வேண்டும். நல்ல அழகான முறையில் தவறில்லாமல் சொல்ல வேண்டும். தவறில்லாமல் சொல்ல வேண்டும். ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் சொல்ல சொல்லும் பொழுது, இந்த காலத்தில் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை நமக்கு மைக்ரோஃபோன் என்று சொல்லக்கூடிய இந்த மைக்கை என்னை கொடுத்திருக்கின்றான். இது நம் பள்ளிவாசல் உள்ளே இருந்து நம் அதானை கொடுக்கின்றோம். மினாராவிலிருந்து முட்ட மக்கள் வந்து இதை கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா ரொம்ப இலகுவாக ஆக்கியிருக்கின்றான் என்று ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார். அதே போல இந்த ஹதீஸில் குறிப்பாக ஷேக் ரஹிமஹுல்லா அவர்கள் தவறு, முஅத்தின்கள் செய்யக்கூடிய தவறை இங்கு சுட்டு காட்டுகின்றார்கள். வார்த்தைகள் சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும், தவறு இல்லாமல் செய்ய வேண்டும். இங்கு சில தவறுகளை அவர்கள் கூறுகின்றார்கள். சிலர் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹு அக்பர் என்று கூறுகின்றார்கள். இதுவும் தவறு. இங்கு பதிவு செய்யப்படுகின்றது வார்த்தை. அதே போல சிலர் அல்லாஹு அக்பர் என்று செய்கின்றார்கள் அல்லது அல்லாஹு அக்பர் என்று செய்கின்றார்கள். இதுவும் தவறு என்று ஷேக் ரஹீம் அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார். அதே போல அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் தவறு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற அந்த வார்த்தை உச்சரிப்பு சரியாக நாம கூற வேண்டும். ஏனென்றால் இதனால வார்த்தைகள் இந்த உச்சரிப்பு மாறுவதனால் அர்த்தங்கள் மாறும். அது எப்படிப்பட்ட தவறை செய்யக்கூடாது. அதே போல சிலர் சிலர் என்ன செய்கின்றார்கள், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அஷ்ஹது அன்ன அன முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் சாட்சி கூறுகின்றேன் நான் தான் முஹம்மது அல்லாஹுடைய தூதர் என்று மக்கள் அறியாமை செய்து கொள்கின்றார்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் என்றால் நான் சாட்சி கூறுகின்றேன் நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர். அதுவே நான் அன்ன இடத்துல அன என்று சொல்லிவிட்டேன் என்றால் நான் சாட்சி கூறுகின்றேன் நான் தான் முஹம்மது அல்லாஹுடைய தூதர். இது ஒவ்வொரு பெரிய தவறு பாருங்க ஒரு வார்த்தையினால். ஆக அதான் என்பது இது உச்சரிக்கக்கூடிய இந்த திக்ரு, இது இபாதத்து, சரியான முறையில் சொல்லக்கூடியவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். ஆக அதே போல இந்த அதானில் ஃபஜருடைய நேரத்தில் ஹையால ஸலா ஹையால ஃபலா என்று சொன்ன பிறகு அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று சொல்வது, இந்த வார்த்தை இரண்டு முறை சொல்வது இது சுன்னாவாக இருக்கின்றது. ஒருவர் மறந்து விட்டார் என்றால் அதனால எந்த ஒரு தவறு கிடையாது. ஒருவர் மறந்து விட்டார் ஏன்னா வாஜிபு கிடையாது, சுன்னாவாக இருக்கின்றது. அதை நாம் சொல்வது என்பது வலியுறுத்தப்பட்டது. ஒருவர் மறந்து விட்டார் என்றால் அவருடைய அதான் பூர்ணமாக ஆகிவிடும். ஆக அன்புக்குரிய இந்த சில சட்டங்களை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த மீதமுள்ள அதானை பற்றி சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாக்கு முழுமையாக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹு தாலா இந்த அறிவிப்பையும் அல்லாஹு தாலா திக்ராக இபாதத்தாக நமக்கு ஆக்கி இந்த தொழுகையுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை அல்லாஹு தாலா நமக்கு காட்டியிருக்கின்றார். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அதே போல அல்லாஹுக்கு இதுவும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹு தாலா மைக்ரோஃபோன் என்று சொல்லக்கூடிய இதை இலகுவாக ஆக்கினார். இல்லை என்றால் அதற்கு மிதனா என்று சொல்லக்கூடிய மினாருக்கு மேலே நின்று முஅத்தின்கள் அதானை சொல்லக்கூடிய காலத்தை நாம சில நம்முடைய முதியோர்கள் பார்த்திருப்பார்கள். இன்னும் சில இடத்தில் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கு. இது அல்லாஹு தாலா சலுகையை கொடுத்தான். இந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை பாக்கியத்தையும் கொடுத்தருள்வானாக. மற்றும் நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்மை தௌஹீதில் நிலையாக அல்லாஹு தாலா வைப்பானாக. மரணிக்கும் பொழுது இந்த தௌஹீதுடைய கலிமாவை முழங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.